ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. trending update சேனலுக்கு உங்களை மீண்டும் அன்புடன் வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம trending update சேனலில் ரொம்பவே ஒரு முக்கியமான டிப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து நியூஸ் கிடையாது, ரொம்பவே ஒரு முக்கியமான tips தாங்க. இது வந்து ஆண்கள் வந்து கட்டாயம் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கமான tips வந்து தொடர்ந்து வரப்போகுது நம்ம சேனலில். அப்படி என்ன டிப்ஸை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது ஆண்களுக்கு வந்து ரொம்பவே முக்கியமான ஒன்றுனா, அதாவது பெண்களை கவரக்கூடியது அதுவும். அப்படி என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ஆண்களுக்கும் வந்து ஒவ்வொரு விதமான ஆசை இருக்கும். அதாவது அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு ஆசை வந்து நமக்கு வந்து meesai நல்லா இருக்கணும், அது போக வந்து thadi நல்லா அடர்த்தியாக இருக்கணும். நல்லா ஒரு சிலர் பார்த்தோம்னா நமக்கே தெரியும், ஒரு சிலருக்கு நல்லா அடர்த்தியாக ஃபுல்லாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா thadi வந்து அங்கங்கே வந்து ஏதோ புல்லு முளைச்ச மாதிரி அங்கங்கே பூனை முடி மாதிரிலாம் இருக்கும். சில பேத்துக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அவங்களும் வந்து என்னென்ன ட்ரீட்மெண்ட்டாக என்னென்னமோ எடுத்து பார்த்துருப்பாங்க, ஆனால் பட் குட் ரிசல்ட் இருந்திருக்காது. நிறைய பேர் வந்து யூடியூப்லேயே டைப் பண்ணி வந்து நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக. ஏன்னா என்கிட்டயே வந்து நிறையா பேர் வந்து கேட்டிருக்கீங்க. அதாவது இந்த சேனலில் எனக்கு வேறு ஒரு சேனல் இருக்குது. ஸோ அந்த சேனலில் நிறையா பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அதுலேயும் நான் நிறையா வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த டிப்ஸை தான் நான் சொல்ல போகிறேன். இது வந்து நிறையா பேர் வந்து யூஸ் பண்ணி நல்ல ஒரு ரிசல்ட் கிடைச்ச tips வந்து இதை வந்து மறக்காமல் நீங்கள் நான் சொல்கிற மெத்தடில் கன்ஃபார்மாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கட்டாயம் வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். நீங்கள் நினைக்கிறத விட நல்ல ரிசல்ட் கொடுக்கணும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நிச்சயமாக நான் சொல்லுவேன். அப்படி என்ன தான் பண்ணணும் சொல்லித்தரோடா அப்படின்னு நினச்சிருப்பீங்க இந்நேரம். அதாவது ரொம்ப வந்து ஈஸியான மெத்தடு தாங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து நம்ம சேவ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இப்போ thadi அங்கங்கே போன முடியும் மாதிரி இருக்கும். இப்போ மீசையும் நம்ம உங்களுக்கு வந்து அடர்த்தியாக வரல அப்படின்ற பட்சத்தில் ஃபுல்லாக வந்து சேவ் பண்ணிடுங்க. ஃபுல்லாக சேவ் பண்ணிவிட்டு நல்லா து ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. துணியை எடுத்துகிட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான நீர், நல்லா வந்து ரொம்ப சூடாக இல்லாமல் உங்களுடைய அதாவது உங்களுடைய ஸ்கின் பொறுக்கக்கூடிய அளவுக்கு வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக வச்சுக்கோங்க. அந்த கா காட்டன் துணியில் நல்லா அந்த சுடுதண்ணியை வந்து நல்லா முக்கிய எடுத்துகிட்டு அந்த இடத்த ஃபுல்லாக வந்து அந்த துணியை வச்சு தொடங்கி நம்ம சேவ் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, meesai thadi இருக்கிற இடத்துல அந்த இடம் ஃபுல்லாக வந்து நல்லா வந்து மசாஜ் பண்ணுற மாதிரி நல்லா தேய்ங்க, தேய்ச்சி எடுத்துருங்க. இப்படி தேய்ச்சி எடுத்ததுக்கு அப்புறமா வந்து ஏன்னா டெத் அதாவது அந்த இடத்துல வந்து சின்ன சின்ன துவாரங்கள் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து அழுக்கு படிஞ்சு அது வந்து க்ளோஸ் ஆகிருக்கும். நம்ம வந்து சேவ் பண்ணிட்டு நம்ம சுடுதண்ணியை வச்சு நம்ம அந்த இடத்துல மசாஜ், அந்த காட்டன் டவல் வச்சு மசாஜ் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா அதில் உள்ள அழுக்கெல்லாம் ரிமூவ் ஆகி அந்த ஓ அது அந்த துளையெல்லாம் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு வந்து thadi meesai வளர்கிறதுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை ஆல்ரெடி நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது அதாவது எப்படி பண்ணணும்னா வாரம் வாரம் ஒரு வாரத்தில் ஒரு நாள், அது எந்த நாளும் நீங்கள் யோசிச்சுக்கோங்க, டிசைட் பண்ணிக்கோங்க. அந்த டைமில் ஃபுல்லாக சேவ் பண்ணிவிட்டு அந்த காட்டன் டவலை வச்சு நல்லா ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்ததாக வந்து என்ன பண்ணணும்னா ஒரு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நம்ம சாம்பாருக்கெல்லாம் யூஸ் பண்ணுற பார்த்தீங்கன்னா அந்த சின்ன வெங்காயம் தான். அந்த சின்ன வெங்காயத்தை நீங்கள் அரைச்சி சாறு எடுத்தாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா நச்சி உரலில் வச்சு நச்சி சாறு எடுத்தாலும் பரவாயில்ல. தண்ணி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, கம்மியான அளவு தண்ணி சேர்த்து அதில் உள்ள சாறு எடுத்துக்கணும். சாறு எடுத்து ஃபுல்லாக வந்து ஃபேஸில் வந்து அதாவது அந்த ஈரமெல்லாம் காஞ்சிடணும், ஃபுல்லாக தொடச்சிட்டு நல்லா ட்ரை ஆயிடணும். ட்ரை ஆனதுக்கு அப்புறமா வந்து அந்த சாறை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணுங்கள். ஒரு டூலேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா மசாஜ் பண்ணுங்கள். அந்த வெங்காய சாறை வச்சு மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வாஷ் பண்ணிடுங்க. இல்லை உங்களால் ரொம்ப நேரம் அதிகபட்சம் ஒரு ஒரு மணி நேரம் விட முடியும், இல்லை எனக்கு என்னால் அரை மணி நேரம் விட முடியும் அப்படின்னாலும் விடலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. ஸோ கவலைப்படாமல் இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணலாம். கட்டாயம் குட் ரிசல்ட் இருக்கும். நீங்களே வந்து எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிச்சு பிரதர், ரொம்ப நன்றி அப்படின்ட்டு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது tips வேணாலும் மறக்காம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் சீக்கிரமாக அந்த tips அப்லோட் பண்ணுறேன். இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.